வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து இந்த TNPSC Group 4 சம்மந்தமாக Current Affairs ஒரு 3 சீரிஸ் போட்டோம். இது நாலாவது, இன்னொரு அஞ்சாவது கொஸ்டின், ஒரு 50 50 கேள்விகள். இப்போ இந்த சீரீஸில் வந்து நம்ம ஆன்சரோட சேர்த்து ஆன்சரை மார்க் பண்ணி அதை நம்ம டிக் பண்ணிடுவோம். ஸோ that நீங்கள் ரிவைஸ் பண்ணி டக்குன்னு படிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஸோ நடப்பு நிகழ்வுகள் 2025 50 கேள்விகள் 30 நிமிடங்கள் தான், அவ்வளோட ஆகாது. நீங்கள் ஆன்சரை மட்டும் பார்க்க போகிறோம். Let's see. Namdapha தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? நாம்தாபா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அருணாச்சல் பிரதேசம். அருணாச்சல் பிரதேசம். எக்லைம் கூட்டமைப்பு எந்த அமைச்சகத்தின் முன்முயற்சி? இது வந்து நிலக்கரி அமைச்சகத்தின் முன்முயற்சி. நிலக்கரி அமைச்சகத்தின் முன்முயற்சி. சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட ஃபேசியலா ஸ்மிதி, ஃபேசியலா ஸ்மிதி எந்த இனத்தை சேர்ந்தது? ஃபேசியலா ஸ்மிதி எந்த இனத்தை சேர்ந்தது? ஸ்க்ரோல் பண்ணிக்குவோம். இது வந்து ஃபேசியலா ஸ்மிதி என்பது வந்து ஒரு ஆழ்கடல் டீப் சி ஈல். நம்ம ஈல் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஈல், ஈல், இதான் ஈல். பசுமை இல்ல வாயுக்கள் மற்றும் நீர் சுழற்சிக்கான உலகளாவிய கண்காணிப்பு செயற்கைக்கோள் கோசாட் ஜிடபிள்யூ. கோசாட் ஜிடபிள்யூ இது முக்கியமான கேள்வி. இது யார் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜப்பான். ஜப்பானுடைய கோள் தான் இது வந்து கோசாட் ஜிடபிள்யூ அப்படிங்கிறது. Okay, right. அடுத்தது வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம், ரைட், எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்ட் இன்சென்டிவ் 7 மத்திய பட்ஜெட்டில் எப்போது அறிவிக்கப்பட்டது? 2024-25, 2024-25. ஸோ கடந்த ஆண்டு, மறந்துடாதீங்க. மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் எந்த அமைச்சகத்தின் சட்டப்பூர்வ அமைப்பாகும்? பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட். ரைட்டா, உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட். அடுத்து ரயில்வே தொடர்பான சேவைகளை ஒரே இடத்தில் வழங்குவதற்காக ரயில்வே அமைச்சகத்தால் சமீபத்தில் தொடங்கப்பட்ட பயன்பாட்டின் பெயர் என்ன? அதாவது ஆப்பு, பயன்பாட்டு ஆப்பு, அதுக்கு பேர் ரயில் ஒன். ரயில் ஒன். ஜூன் 2025க்கான நிதி நிலைமை தன்மை அறிக்கை எந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது? That is Reserve Bank of India. Economy, okay, the status, economic status வந்து June 2025. So last மந்த்துக்கான இது அனுப்புனது வந்து RBI, Reserve Bank of India, இந்திய ரிசர்வ் வங்கி.
ரைட். அடுத்த கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. சமீபத்தில் செய்திகள் காணப்பட்ட INS Tabar, INS Tabar, TABAR, INS Tabar எந்த வகை போர்க்கப்பலை சேர்ந்ததுக்கு பேர் தல்வார் வகுப்பு, தல்வார் கிளாஸ், தல்வார் கிளாஸ். இந்திய கடற்படை அதன் சமீபத்தில் ஸ்டெல்த் மல்டி ரோல் போர்க்கப்பலான தமால் இயக்கப்பட்டுள்ளது. எங்கே? ரஷ்யா. ஓகே, ரஷ்யாவில். ரைட்டா? ரைட். இப்போ நம்ம வந்து ஈரான் அமெரிக்கா இதோட பார்த்தோம். அதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டோமோஹாக் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்ட சப்சோனிக் குரூஸ் ஏவுகணை? இது வந்து அமெரிக்கா. டோமோஹாக் பேரை பார்த்தா அப்படி இருக்கும், பட் it's America. அரசு மின் சந்தை, இது சூமிஸ் ஆயிடுது. அரசு that is government e market மூலம் டிஜிட்டல் கொள்முதலில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தா that is Uttar Pradesh. நம்ம நிறைய பேர் இருப்போம் தமிழ்நாடு நினைக்கலாம் அல்லது குஜராத், பட் உத்தரப்பிரதேசம் தான் அதே மாதிரி. அது வந்து பெரிய ஸ்டேட். ஓகே, இ மார்க்கெட் அதான் GEM, government e market, government அரசு மின் சந்தை. அடுத்து சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட தாஹோ ஏரி எந்த நாட்டில் அமைந்துள்ளது? தாஹோ ஏரி எங்கே அமைந்துள்ளதுன்னா அமெரிக்கா, அமெரிக்காவில் அமைந்துள்ளது. கட்ரானியா காடா, கட்ரானியா காடா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? வந்துங்க உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம். காட்டாரானியா கடா, ஆக்சுவலி காட்ரானியா காட், காட்ரானியா காட் அப்படின்னு பேர் இது இங்கிலீஷில். ரைட். அடுத்தது 15வது கேள்வி. 2025ஆம் ஆண்டு உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் நடைபெறும் இடம் வந்து புதுடில்லி. 25ஆம் ஆண்டுல உலக வேர்ல்டு பாரா ஒலிம்பிக் சாம்பியன்ஷிப். பயிற்சி மையங்கள் மாணவர்கள் காத்திருப்பதை குறைப்பதற்காக புதிதாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் யார்? Vineet Joshi, Vineet Joshi. Right. So அடுத்தது 17வது கேள்வி. பாஷினி, பாஷினி என்பது எந்த அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் மொழி அமைப்பாகும்? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் நடக்கக்கூடிய லாங்குவேஜ், that is மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். ரைட், மேட்டின் பேர் Ministry of Electronic and Telecommunication Technology. Then Kali புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்துக்கு? காலி, காலி KALI தான், பட் தமிழில் காலின்னு இருக்குது, அது கர்நாடகாவில் இருக்குது. சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட பள்ளத்தாக்கு வேலி ஃபீவர், இதுக்கு பேர் வேலி ஃபீவர், ஒரு நோய் என்ன? பூஞ்சை தொற்று, ஃபங்கையால் வரக்கூடியது, பூஞ்சை தொற்றால் வரக்கூடியதுதான் பள்ளத்தாக்கு காய்ச்சல், வேலி ஃபீவர், வேலி ஃபீவர். அடுத்தது 20வது கேள்வி.
உலக முதலீட்டு அறிக்கை 2025 எந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது? ஸோ உலக நாடுகளின் வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு மாநாடு UNCTAD. Okay, UNCTAD. Right. 21வது கேள்வி. ஷாராவதி சிங்கவால் குரங்கு வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? கர்நாடகா. கர்நாடகாவில் இருக்கு. கேப்டன் ஜேம்ஸ் குக்கின் தொலைந்து போன கப்பல் HMS Endeavour, HMS Endeavour சமீபத்தில் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ரோட் ஐலண்ட், ரோடு தீவு, அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோட் ஐலண்ட். I think America பக்கம் தான் நினைக்கிறேன். Let's see. அடுத்தது, இடுக்கி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? கேரளா. இடுக்கினால நமக்கு தெரியும். So that is Kerala. Right. அடுத்து 24வது கேள்வி. பஜாவ் பழங்குடியினர் முதன்மையாக எந்த நாடுகளில் காணப்படுகின்றனர்? ஸோ அவங்க பஜாவுங்கிறது வந்து இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ். இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ். இந்த குடியினருக்கு பேர் வந்து Bajau tribals. Bajau tribals. Okay. 25வது கேள்வி. 25வது கேள்வி. சிப்ரி ஆண்டு புத்தகம் 2025 படி எந்த இரண்டு நாடுகள் அதிக எண்ணிக்கையிலான அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றன? அணு ஆயுதங்கள். ஸோ ரஷ்யா, அமெரிக்கா. ரஷ்யா அமெரிக்காட்ட தாங்க கொள்ள கணக்கில் இந்த அணு ஆயுதங்கள் இருக்குது, அட்டாமிக் பாம்ஸ். ஓகே. இந்தியாவில் எந்த புலிகள் காப்பகம் குளம்புகள் எண்ணிக்கை அடிப்படையில் சிறந்த புலிகள் காப்பகமாக மாறியுள்ளது? That is கானா புலிகள் காப்பகம். கானா புலிகள் காப்பகம். அடுத்தது SMILE, support for marginalised individuals for livelihood and enterprise நிறுவனத்திற்கான விளிம்பு நிலை தனிநபருக்கான ஆதரவு திட்டம் எந்த அமைச்சகத்தின் முன்முயற்சியாகும்? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க SMILE. Okay, SMILE, that is again we read it, support for marginalised individuals for livelihood and enterprises. இது சமூக மின்நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல், social justice and empowerment ministry, government of India. Right. Okay. Shahed drones எந்த நாட்டால் உருவாக்கப்படுகின்றன? Shahed drones, so Iran. Shahed drones உருவாக்குறது வந்து ஈரான். ரைட். ஓகே. 29வது கேள்வி. அனைவருக்கும் நிலையான எரிசக்தி, SC for all, right, முயற்சியை எந்த அமைப்பு தொடங்கியுள்ளது? That is ஐக்கிய நாடுகள் சபை, UN. சமீபத்தில் செய்திகள் காணப்பட்ட ஃபியூகோ எரிமலை, ஃபியூகோ எரிமலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இது வந்து கௌதமாலாவில் இருக்கு. ஃபியூகோ. ரைட். ஓகே.
சர்வதேச பேரிடர் தாங்கும் உட்கமைப்பு மாநாடு, International Conference on Disaster Relief Resilience Infrastructure ICDRI எங்கு நடைபெற்றது? பிரான்ஸில் நடைபெற்றது. சர்வதேச பேரிடர் தாங்கும் உட்கட்டமைப்பு மாநாடு. தம்ஹினி வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளது? மகாராஷ்டிராவில் இருக்கு. ரைட். அடுத்தது 33வது கேள்வி. சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட மேனார் மற்றும் கிச்சான் ஈரநிலங்கள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளன? மேனார் மற்றும் கிச்சான், that is in Rajasthan. Rajasthan. உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று பிரதமர் சமீபத்தில் வெளியிட்ட நட்ட செடியின் பெயர் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர் பேச சிந்தூர். எந்த மாநில அரசு பெரிய பிளமிங்கோ சரணாலயத்தை, பிக் பிளமிங்கோ சரணாலயத்தை நிறுவியுள்ளது? தமிழ்நாடு. ரொம்ப முக்கியம் TNPSC க்கு. பிக் ஃப்ளமிங்கோ சரணாலயத்தை நிறுவியுள்ளது தமிழ்நாடு. தமிழ்நாடு ஞாபகம் வச்சுக்கோங்க, Tamil Nadu. It's very important. Right. Okay. Then 36வது கேள்வி. ஐஸ் பிரேக்கர் ஏவுகணையை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Ice breaker, that is Israel. Israel. நுரையீரல் த்ரோம்போசிலிசம் PTE சிகிச்சைக்காக உலோக அமைப்பிலான நானோ திசையை உருவாக்கிய நிறுவனம் எது? இந்திய அறிவியல் நிறுவனம், Bengaluru. Indian Institute of Science. Indian Institute of Science தான் இந்த நுரையீரல் த்ரோம்போலிசம் இதுக்கான சிகிச்சை உள்ள உலோக அமைப்பிலான நானோசைம், ஒரு என்சைமு நானோசைம், இது ஆர்டிஃபிஷியல். ரைட். அடுத்து 38வது கேள்வி. ஜூன் 2025 எந்த நாட்டின் அதிபராக லீ ஜே மிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அதாவது தென்கொரியா. தென்கொரியா. உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பலான MSC Irina, okay, so எந்த நாட்டின் கொடியின் கீழ் பயணிக்கிறதுனா லைபீரியா. இது என்னென்னா, இது முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மிகப்பெரிய இது வந்து ரீசெண்டாக வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய விழிஞம் போர்ட்டுக்கு வந்தது. அந்த இதை மாலுமி சீஃப் கேப்டன் வந்து கேரளாக்காரர் ஒருத்தர். இதுதான் அதில் முக்கியமான செய்தி. அதனால இந்த ஜிகே நம்ம வந்து எடுத்து கொடுத்தோம். ரைட்டு. அடுத்து கேஸ்பியன் குல் லாரஸ் கச்சினன்ஸ் என அழைக்கப்படும் அரிய புலம்பெயர்ந்த பறவை, மைக்ரேட்டரி பேர்ட், சமீபத்தில் எந்த மாநிலத்தில் காணப்பட்டதுன்னா கேரளாவில். இது முக்கியமான ஒரு விஷயம். Caspian gull Larus cachinnans. Bayraktar TB2. Bayraktar TB2 எந்த நாட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆளில்லா வான்வழி வாகனம்? UAV, unmanned aerial vehicle, Turkey, Turkiya, இங்கிலீஷில் டர்க்கியா. ரைட். இந்த 42வது கேள்வி.
கிருஷி நிவேஷ் போர்ட்டலை எந்த அமைச்சகம் அறிவிக்கப்பட்டுள்ளது? வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், Ministry of Agriculture and Farmers Welfare. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் புதிய கற்கால பாறை பள்ளத்தாக்கை இந்திய தொல்லியல் துறை சமீபத்தில் கண்டுபிடித்தது? ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய கற்கால பாறை பள்ளத்தாக்கு Kanyakumari. Kanyakumari, remember, right? Okay. அடுத்தது 44வது கேள்வி. Dhruv digital hub reference and unique virtual address மெய்நிகர் முகவரிக்கான டிஜிட்டல் மையம் என்ற தலைப்பில் டிஜிட்டல் கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ள அமைப்பு எது? That is அஞ்சல் துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட். 45வது கேள்வி. சமீபத்தில் செய்திகள் காணப்பட்ட பெரிட்டோ மொரேனோ பனிப்பாறை, பெரிட்டோ மொரினோ பனிப்பாறை கிளேசியர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? எங்கே இருக்குன்னா Argentina. Is there in Argentina. Okay, right. அடுத்தது, இந்தியாவில் எந்த மாவட்டம் தனது முழு மின் தேவையையும் சூரிய சக்தி மூலம் செய்யும் முதல் மாவட்டமாக? Entire district is getting solar energy, that is Diu. Diu, Diu, Daman Diu இருக்கு இல்லையா, அது டயூ. ஓகே. 47, பெடிகுலாரிஸ் ராஜேஷினா இந்த தாவர இனம் சமீபத்தில் இந்தியாவில் எந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? That is west Himalaya, மேற்கு இமயமலை, மேற்கு இமயமலை. அடுத்தது, 7 உயரமான மலைச்சிகரங்களை ஏறும் சவாலை முடித்து மிகவும் குறைந்த வயது உள்ள இந்தியர் யார்? விஸ்வநாத் கார்த்தி பதங்கி, விஸ்வநாத் கார்த்திகேய பதங்கி. தென் சுர்தார் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? That is in Himachal Pradesh, Himachal Pradesh. 9வது mobile congress, international mobile congress 2025 2000 கருப்பொருள் என்ன? மாற்றத்திற்கு புதுமை, இன்னோவேட் டு டிரான்ஸ்ஃபார்ம். மாற்றத்திற்கான போல மாற்றத்திற்கு புதுமை, இன்னோவேட் டு டிரான்ஸ்ஃபார்ம் என்பதுதான் என்னுடைய கருப்பொருள். ரைட். ஸோ நம்ம இந்த 50 கொஸ்டின்ஸோட இந்த சீரீஸை முடிச்சுக்கோம். ஏன்னா இது நான் 15 நிமிஷம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், குயிக்காக ஆன்சர் மட்டும் சொல்லிட்டோம். பட் ஒரு முறைக்கு 2 முறை கேட்கவும், ஸோ that அந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ரைட். ஸோ இன்னும் ரிமைனிங் 50 இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.